கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 19/11/2025 புதன்கிழமை, புதிய நாள் புதிய காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். David became more and more powerful because the Lord Almighty was with him. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து நம்மையும் இந்த நாளையும் தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, விருத்தி அடைந்தான். நம்முடைய ஆண்டவர் விருத்தி அடைய செய்கிறவர், பெருக செய்கிறவர், வளர செய்கிறவர். அதுதான் அதனுடைய அர்த்தம். தாவீது தன்னுடைய ராஜ்யபாரத்திலும் தன்னுடைய அரண்மனைக்குள்ளும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை எல்லா காரியங்களிலையும் கர்த்தர் விருத்தி அடைய செய்கிறார். விருத்தி, அபிவிருத்தி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவரிடத்தில் சொல்லி இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணுவோம். தாவீதின் தேவன் நம்முடைய தேவன். தாவீதுக்கு ஒரு தேவன், நமக்கு ஒரு தேவன் என்றல்ல. தாவீதின் தேவன் தான் நம்முடைய தேவன். அவரை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் விருத்தி அடைய, வர்த்திக்க, பலுக, பெருக செய்கிறவர். அப்படி செய்யும் பொழுதெல்லாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவனுடைய ராஜ்யபாரம் நிலை பெற்றது. அதே போல ராஜ்யபாரத்தில் அவன் ஜனங்களுக்கு முன்பதாக புத்திமானாய் நடந்தான். இப்படி பல காரியங்களை வேதத்திலிருந்து சில வசனங்கள் ஆதாரங்கள் மூலமாக சொல்ல முடியும். ஆனால் மிக சுலபமாக ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லி நம்மை இந்த நாளை ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், தாவீதோடு கர்த்தர் இருந்தார். நம்மோடும் கர்த்தர் இருப்பதை நாம் எதிர்பார்ப்போம், ஜெபிப்போம், கேட்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றிலையும் நம்மை கனப்படுத்தி மேன்மைப்படுத்த ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களை வர்த்திக்க பண்ணுகிறவர், விருத்தியடை செய்கிறவர், பலுகு செய்கிறவர் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேகருக்கு முன்பதாய் எங்களுடைய குடும்பத்தருடைய உறவு, நண்பர்கள், சொந்தக்காரங்க, அவங்களுடைய கண்களுக்கு முன்பதாய் கர்த்தர் எங்களை இன்னும் வளர, பெருக, விருத்தியடைய, அபிவிருத்தியடைய செய்ய நல்லவராயிருக்கிறீர் என்பதை அறிந்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353 730. May Jesus bless you all. Amen.
அவர்தான் இயேசு ராஜா. அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே, அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. பலன் பெருகவே சுகம் தருகிறார், பலன் பெருகவே சுகம் தருகிறார், சுகம் தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், என்மேல் அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. சேர்ந்து சொல்லுங்க, எனக்கு ஒரு நேசருண்டு.